பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விளம்பரங்கள் வருது. ஸ்டெம் செல்ஸுக்குன்னு ஒரு கண்காட்சியெலாம் வச்சுருக்காங்க. ஆனால் பாருங்கள், இந்த அறிவியலை நம்மளை எவ்வளோ முட்டாளாக்கியிருக்கு அப்படின்றது. முதல்ல ஸ்டெம் செல்ஸ் வீட்டில் குழந்தை பிறக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும்னா, அந்த நஞ்சு கொடியில் அந்த ஸ்டெம் செல் இருக்கும். அந்த நஞ்சு கொடியிலேருந்து அந்த குழந்தைக்கு பிறந்த பிறகு ஒரு இருபது முப்பது நிமிஷத்துக்கு பிறகு அந்த ஃபுல்லாக அந்த நஞ்சு கொடியிலேருந்து அந்த குழந்தைக்கு அந்த ஸ்டெம் செல் இறங்கிரும். அப்படி இறங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்கு நீண்ட ஆயுளும் நோய் எதிர்ப்பாற்றலும் உடலில் நிறைய விதமான நோய் தடுக்கக்கூடிய வழிமுறைகளை உருவாயிரும். இன்றைக்கெல்லாம் பெரும்பாலும் சிசேரியன் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஸ்டெம் செல்ஸை நஞ்சு கொடி கட் பண்ணி ஸ்டெம் செல்ஸை ஊற்றி எடுத்துக்கிறாங்க. இதுதாங்க கண்காட்சி. நம்ம நிறைய விஷயங்களை அதே போல் பார்த்திங்கன்னா, அந்த நஞ்சு தொப்புள் கொடி காஞ்சு அதை பவுட்ரு பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தாவிஸ் மாதிரி கழுத்தில் மாட்டி விட்டுருவாங்க. ஏதாவது எமர்ஜென்சிக்கு அதை அந்த அந்த நஞ்சு கொடி காஞ்சு போனது இருக்கு பாருங்க, அதை ஏதாவது பவுடரில் பாலில் ஏதாவது கலந்து கொடுத்து அந்த நோயை சரி பண்ணுவாங்க. இதுதாங்க இன்றைக்கி அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு நோய்க்கெல்லாம் வந்து மூச்சு விடவே சிரமப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட நான் ஒரு ஆய்வு படிக்கும்போது இந்த ஸ்டெம் செல்ஸை தான் பயன்படுத்தினாங்க அப்படின்னு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அறிவியல் பூர்வமாகவே மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த அறிவியல் எல்லாமே இன்றைக்கி புறக்கணிக்கப்படுவது வந்து வேதனையாக இருக்குது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் எதையுமே அறியாமல் இருக்கிறோம், தெரிஞ்சுக்க விரும்பாமல் இருக்கோம் பாருங்க. அதுதாங்க இந்த அறிவியல் வந்து இன்னைக்கு அழியறதுக்கு காரணம்.